அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே ஒரு பரக்கத் வாய்ந்த துஆக்கள் கபூலாகக்கூடிய மகத்தான வியாழக்கிழமையில இருக்கோம். இந்த நாளில் செய்யக்கூடிய கூடுதலான அமல்களை ஒவ்வொரு வாரமும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அதில் இன்றைக்கு நம்மோட ஒட்டுமொத்த தேவையையும் சில மணி நேரங்களில் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய நிறைய மகிழ்ச்சியான செய்திகளை நமக்கு குவிக்க செய்யக்கூடிய, இன்னும் ரிசுக்கை பரக்கத்தாக பெற்றுத்தரக்கூடிய வல்லமை மிகுந்த அஞ்சு திக்ரை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே இலகுவான திக்ருகள் தான், நம்ம எல்லோராலும் ஓதி முடிக்கக்கூடிய எண்ணிக்கை தான். அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கு மட்டும் மறக்காம இந்த மக்ரிபுடைய நேரத்தை பயன்படுத்தி இந்த ஒரு அழகான திக்ருகளை நீங்கள் ஓதி முடிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். பல வருட துஆவும் இன்றைக்கு இரவுலையே உங்களுக்கு கபூலாகும். அப்படிப்பட்ட வல்லமை மிகுந்த அஞ்சு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி தான், ஒவ்வொரு வார வியாழன் வெள்ளிக்கிழமைகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், ஒவ்வொரு வாரமும் நமக்கு ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். ஏன்னா அல்லாஹ்விடத்தில் நம்ம நெருங்க நெருங்க நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எப்போ நம்ம அல்லாஹ்வை விட்டு தூரமாகறோமோ கண்டிப்பாக நமது வாழ்க்கையில் நிறைய சோதனைகளும் நிறைய பிரச்சனைகளும் சூழ்ந்து தான் இருக்கும். அதனால் ஒவ்வொரு வாரமும் இந்த கூடுதலான அமல்களை எல்லாம் நீங்கள் மறக்காமல் நீங்கள் செய்யுங்க. வியாழக்கிழமை மக்ரிப்லேருந்து இஷா வரைக்கும் நீங்கள் நேரத்தை அல்லாஹ்வுக்காக நீங்கள் செலவிடுங்க. அதோட ஜுமாவுடைய தினத்தில் சிறந்த நேரங்கள் இருக்குது, அந்த நேரத்தையும் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா போதும். அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட ஒரு தேவை கூட மிச்சம் இருக்காது. எனக்கு இந்த தேவை எனக்கு நடக்கவே இல்லை, என்னுடைய இந்த பிரச்சனை எனக்கு தீரவே மாட்டேங்குது, நான் கஷ்டத்தில் இருக்கேன், கவலையில் இருக்கேன், எனக்கு அது முடிவே இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா சிறந்த நேரம் அப்படின்னு அல்லாஹ் ரசூல் நமக்கு காட்டி கொடுத்த அந்த நேரத்தை நம்ம அமல்களால் நம்ம பயன்படுத்த தயாராக இருக்கணும். அதுதான் நம்மளோட வெற்றிக்கு முதல் படி. எனவே இந்த சிறந்த நாட்களை நீங்கள் ஒரு சின்ன அமலையாவது கூடுதலாக நீங்கள் செய்யுங்க. எப்போதுமே நீங்கள் அஞ்சு நேரம் நீங்கள் தொழுவீங்களா? சரிதான். ஆனால் அதோட சேர்த்து அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய விஷயங்களான திக்ரை அதிகப்படுத்துங்க. சில சூறாக்களை அதிகமாக ஓதுங்க. இந்த வியாழக்கிழமை அப்படின்னாலே நீங்கள் ஸ்பெஷலாக ஏதாவது ஒரு சின்ன அமலை நீங்கள் அல்லாஹ்வை நாடி, அவனுடைய ரஹ்மத்தை அவனுடைய பரக்கத்தை நாடி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களை அல்லாஹாலா சோதனையில் விடமாட்டான். உங்களோட ஒரு துவாவை கூட அல்லாஹாலா விட்டு வைக்க மாட்டான். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய சோதனையே நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நெருங்கணும் அப்படிங்கிறனால தான். அதனால் உங்களுக்காக இருந்தாலும் சரி, உங்களோட குடும்பத்துக்காக இருந்தாலும், உங்களோட பிள்ளைகளுக்காக இருந்தாலும், அது எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அல்லாஹ்வை திக்ரு செஞ்சுட்டு அவனிடத்துல கையேந்தி நீங்கள் மனதார அல்லது ஒரு துளி கண்ணீர் சிந்தி அவனிடத்துல கேளுங்க. எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் அல்லாஹ் சில நிமிடங்கள்ல உங்களுக்கு முடித்து தருவான். பல வருட துவாவும் ஒரு சில நிமிடத்துல உங்களுக்கு கபூலாகும்.
நீங்கள் பல கோடி ரூபாய் பணத்தை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு அப்படியே நசீபாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வினுடைய அன்பை அடைந்து கொள்ள அதிகமாக அல்லாஹ்வை நினைவு கூறுங்க. இன்றைக்கு அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய வகையில அதுவும் நமக்கு ரிசுக்க பரக்கத்தா மாற்றி தரக்கூடிய, நம்மளோட ஒட்டுமொத்த துஆவும் நமக்கு கபூல் ஆகக்கூடிய சிறந்த அஞ்சு குட்டி திக்ருகளை தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ அந்த திக்ருகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல இன்றைக்கு மக்ரிபுக்கு நல்ல முறையில் ஒழு செஞ்சு தொழுது முடிச்சுட்டு அந்த இருப்புலேயே நீங்கள் அந்த இடத்த விட்டு நீங்கள் எழும்பாதீங்க. எப்போதுமே வியாழக்கிழமை மக்ரிப் அப்படின்னா நீங்கள் எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு அந்த மக்ரிப் தொழுகைக்காக நீங்கள் காத்திருந்து தொழுது முடிச்சுட்டு இது போல் சிறந்த அமலை நீங்கள் செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதே இருப்பில் யாருக்கிட்டையுமே நீங்கள் பேசாமல் இந்த அமலை முடிச்சிடுங்க. முதல்ல இஸ்திக்ஃபார் மூணு தடவை ஒதிக்கோங்க. அந்த இஸ்திக்ஃபாரை நீங்கள் உள்ளத்தால் நீங்கள் சொல்லணும். உதட்டளவில் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா எந்த பலனுமே உங்களுக்கு கிடைக்காது. அதோட ஆரம்பத்தில் நம்ம இஸ்திக்ஃபார் சொன்னோம் அப்படின்னா மட்டும்தான் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படும், அதற்கான நன்மைகளும் சிறப்புகளும் நமக்கு கிடைக்கும். அதற்கு பிறகு நம்ம கேட்கக்கூடிய துஆவும் நமக்கு கபூலாகும். அதனால் உணர்ந்து நீங்கள் கேளுங்க. என்னுடைய பாவம் தான் நான் இவ்வளோ சிரமப்படுறதுக்கு காரணம், என்னுடைய கஷ்டத்துக்கு காரணம், அதனால என்னுடைய பாவத்தை மன்னிச்சு என்னை பரிசுத்தமாக்கி என்னை உன் பக்கம் நெருக்கமாக வச்சுக்கோ யா அல்லாஹ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உணர்ந்து நீங்கள் மூணு தடவை நீங்கள் சொல்லிக்கோங்க. அதற்கு பிறகு மூணு தடவை தரூத் இப்ராஹிம் சலவாத்தை நீங்கள் ஓதுங்க. இதுவும் உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு, உங்களுடைய துஆவுக்கு பதில் கிடைக்கக்கூடிய ஒரு அமல், அதோட அல்லாஹினுடைய நெருக்கத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். அதனால சலவாத்தை நீங்கள் ஓதிடுங்க. அதற்கு பிறகு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அப்படிங்கிற இந்த சொர்க்கத்தின் பொக்கிஷத்தை ஏழு தடவை ஓதுங்க. இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஓதுங்க. இந்த திக்கரை பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்லணும் அப்படின்னா எல்லா விதமான கவலைகளுக்கும் தீர்வு தரும், நம்மளோட பாவங்களுக்கு மன்னிப்பு தரும், அல்லாஹினுடைய ரஹ்மத்தை தரும், அல்லாஹினுடைய பரக்கத்தை தரும், நம்முடைய துஆவிற்கு பதிலையும் தரும். ஏன்னா எனக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு திக்ரு. நான் நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா இதை ஓதி பாருங்க, அப்பதான் புரியும். நானும் இதை உணராத வரைக்கும் எனக்கு இந்த திக்ரை ஓதி எந்த பலனுமே கிடைக்கல. நான் எப்போ உணர்ந்து ஓதுனனோ அதற்கு பிறகு எனக்கு இது ஒரு மந்திர வார்த்தையாக தான் இருக்கு. எந்த தேவையாக இருந்தாலும் இதை நியத்து வச்சாலே, ஆயிரம் தடவை நான் ஓதுறேன், பத்தாயிரம் தடவை நான் ஓதுறேன்னு நியத்து வச்சாலே அந்த ஒரு நேர்ச்சி, அந்த ஒரு துஆவை எனக்கெல்லாம் அப்படியே கபூலாக்கி தருவான். இது உண்மையாலுமே மேஜிக் மந்திரம் தான். சொர்க்கத்தின் பொக்கிஷம் மட்டுமல்ல, நம்மளோட வாழ்க்கையின் பொக்கிஷமும் இதுதான். நிறைய சந்தோஷங்களையும் நிறைய அற்புதங்களையும் உங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த திக்கரை நீங்க அர்த்தத்தை உணர்ந்து அல்லாஹ்வை தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது அப்படின்னு உணர்ந்து நீங்கள் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இரண்டாவதாக சுப்ஹானல்லாஹ் அப்படிங்கிற திக்கரை பன்னெண்டு தடவை ஓதுங்க. அல்லாஹ் தூய்மையானவன், இதையும் நீங்கள் உணர்ந்து தான் நீங்கள் ஓதணும். வெறும் வார்த்தையில நீங்கள் ஓதாதீங்க. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சையுமே யார் உணர்ந்து ஓதுறீங்களோ அந்த இடத்தை விட்டு, இந்த ஓதிய முஸல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடி அல்லாஹ் உங்களுக்கு நல்ல செய்தியை வச்சிருப்பான். அதனால ரொம்ப கவனத்தோட உணர்ந்து ஓத பாருங்க இன்ஷா அல்லாஹ் முடிஞ்ச வரைக்கும். அடுத்தது மூன்றாவதாக லா இலாஹ இல்லல்லாஹு ரப்பில் அர்ஷில் அலீம். வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, அவனே மகத்தான அர்ஷுடைய ரப்பாக இருக்கிறான். இதையும் உணர்ந்து பத்து தடவை ஓதிடுங்க இன்ஷா அல்லாஹ். இதுவும் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கும், அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும், உங்களுடைய துஆக்கள் ஒவ்வொன்றையும் கபூலாக்கும். அதனால உணர்ந்து ஓதிடுங்க. அடுத்தது நாலாவது இன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். நிச்சயமாக அல்லாஹ் அவனே தேவைகளற்றவனாகவும் புகழுக்குரியவனாகவும் இருக்கிறான் அப்படிங்கிற இந்த திக்ரை இருபத்தி ரெண்டு தடவை ஓதிடுங்க. இது உங்களோட பல வருட துஆவையும் கபூலாக்கி தரும். பல வருஷமா இருக்கக்கூடிய தேவைகளையும் உங்களுக்கு உடனடியாக நிறைவேற்றி தரும். ஏன்னா இது அந்த அளவு வல்லமை மிகுந்த திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். அதனால கட்டாயம் இதை உணர்ந்து நீங்க ஓதிடுங்க. அடுத்த அஞ்சாவது செல்வத்தை நமக்கு பரக்கத்தா கொடுக்கக்கூடிய ஒரு திக்ரு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅல ரிஸ்கி ஃபி யதைஹி வலம் யஜஅல் ரிஸ்கி ஃபி ஐதின் நாஸ். இதனுடைய அர்த்தத்தை கவனிங்க. என்னுடைய வாழ்வாதாரத்தை, ரிஸ்கை, எனக்கு தேவையானதை மக்களிடம் ஒப்படைக்காமல் தன்னிடமே ஒப்படைத்து கொண்ட அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதை மட்டும் நீங்க உணர்ந்து நீங்க சொல்லி பாருங்க, ஐந்து கோடியை கேட்டாலும் அல்லாஹ் தருவான். ஏன்னா இந்த ஒரு அமலுக்கான பலன் ஐந்து கோடியை உடனடியாக கொடுக்கக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னு தான் சொல்லப்படுது. எனவே இந்த அற்புதமான திக்ரை நீங்க பன்னெண்டு தடவை ஓதிடுங்க. இன்னைக்கு நான் சொல்லியிருக்க எல்லாமே வெறும் அஞ்சு நிமிஷத்துல ஓதி முடிக்கக்கூடியது தான். ஆனா இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து மனதார நீங்க சொல்லி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், பல வருட துஆவும் இன்றைக்கு ஒரு இருப்புல நீங்க அடைந்து கொள்ள முடியும். பல வருஷமா நீங்க தேடிட்டு இருக்கக்கூடிய சந்தோஷம் இன்னைக்கு உங்க கைகள்ல கிடைச்சிரும் பாருங்க. இன்னும் பல வருடமா நீங்க தேடக்கூடிய செல்வத்தையும் ரிசுக்கையும் அல்லாஹ் இந்த நொடி உங்களுக்கு தந்துருவான். அதற்கு பிறகு உங்களுக்கு கடன் இருக்காது, கஷ்டம் இருக்காது, ரிசுக்கின் வாசல்கள் திறக்கப்படும். அதற்கு பிறகு நீங்க ரிசுக்குக்காக, பணத்துக்காக நீங்க சிரமப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பதிவை நீங்க சாதாரணமா நினைக்க வேணாம். நான் சொன்ன மாதிரி மனசார உணர்ந்து நீங்க சொல்லி பாருங்க. அடுத்த ஜுமாவுக்குள்ள உங்க கைகள்ல எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு பரக்கத், எவ்வளவு செல்வம் குமிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பார்க்க முடியும். அந்த அளவுக்கு அல்லாஹ் அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் நிகழ்த்துவான். இது ஒரு மேஜிக் மிராக்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வஜீஃபா அப்படின்னே சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்குமே இந்த மாதிரியான அற்புதமான திக்ருகளை சரியான நேரத்துல சரியான முறையில பயன்படுத்தி அதனுடைய நற்பலன்களை அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய எல்லா மக்களும் முடிஞ்ச அளவு நிறைய மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரிபுக்குள்ள நிறைய மக்களுக்கு போய் சேர வேண்டியது இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இதை கடமையா நினைச்சு செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அதன் மூலமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நிறைய நிறைய நன்மைகளை கொடுப்பான். மேலும் நம்முடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் கேட்பது கிடைக்கும் வஜீஃபா மற்றும் தௌபா கிதாப் வேணும் அப்படின்னாலும் சரி, அல்லது எங்களுக்கு அரபி ஓத தெரியாது தமிழ்லேயே முழு குரானும் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு இப்போவே வாட்ஸ்அப் மூலம் புக் பண்ணிக்கோங்க. தமிழ் குரான் ரெடியாக இருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.